கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட காசு வாங்கி கொண்டு பேசுறவங்க. அப்புறம் அதே அமைப்புல இருந்து கூட ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசுறாங்க. அந்த அமைப்பினருக்கு ஜான் ஜெபராஜ் போன்றவர்களை கிறிஸ்தவ மக்கள் ஏற்றுக்கொண்டால் கிறிஸ்தவம் சோலி முடிஞ்சிடும். அதுக்காக தான் அவங்க ஜான் ஜெபராஜ் பண்ணது சரின்னு கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் சொல்றாங்க. Paul Thangiah அவர்கள் தான் ஜான் ஜெபராஜுக்காண்டி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து ஜான் ஜெபராஜோடைய லவ்வரையும் காப்பாத்துறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காரு. இது உங்கள் Thoothukudi village man Keba. Hello friends, இந்த வீடியோ யாருக்குன்னா ஜான் ஜெபராஜுக்காக உயிரை கொடுக்கிற லெவலுக்கு இருக்கிற ரசிகர்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்து எதுக்கு ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து வீடியோ போடுறோன்னா, அவர் வந்து ஒரு கிறிஸ்டியனாக இருக்கார், கிறிஸ்டியன் பாஸ்டராக இருக்கேன்னு அவரே சொல்கிறாரு. அடுத்து இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்கிறாரு. அதே சொல்லிட்டு அவர் வந்து தன் மனைவியை பிரிந்திருக்கிறார். ஓகே, மனைவியை பிரிந்து இருக்கலாம், அது தப்பு இல்லைன்னு வைங்களேன். ஆனால் மனைவியை பிரிந்து இன்னொரு பெண் உடன் இருக்கிறார். நான் இன்னொரு பெண்ணுக்கு முத்தம் கொடுத்தேன் என்று அவரே சொல்கிறார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அவர் கைதாகும் போது கூட அந்த பெண்ணுடன் தான் ஒரு லாட்ஜில் இருந்திருக்கார். இப்படிப்பட்டவருக்காக நீங்க என்ன தெரியுமா பண்ணலாம்? இவருக்காக நீங்க ப்ரேயர் பண்ணலாம். அதுக்கு நான் அவர் பண்ணது சரின்னு யாரும் சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? அவர் பண்ண பாவங்கள் வந்து உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு சப்போர்ட் பண்றதுன்னா யாரு பாருங்க, கிறிஸ்துக்கு எதிரான குரூப்பு தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் இப்போ ரீமா சிஸ்டர் தேவையில்லாம சொல்றாங்க. அதுக்கெல்லாம் ரீமா சிஸ்டர் வந்து கலங்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து அவங்க கூட துணையாக இருப்பார், அவங்க கலங்கக்கூடாது. அந்த பிள்ளையை வளர்க்கணும், அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க இதுக்கெல்லாம் கலங்கக்கூடாது. நீங்கள் பாருங்க, இந்த அகத்தியனு, இந்த கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பிஷப்பு, இவங்க எல்லாமே நம்ம கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட காசு வாங்கி கொண்டு பேசுறவங்க. அப்புறம் அதே அமைப்புல இருந்து கூட ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசுறாங்க. அந்த அமைப்பினருக்கு ஜான் ஜெபராஜ் போன்றவர்களை கிறிஸ்தவ மக்கள் ஏற்றுக்கொண்டால் கிறிஸ்தவம் சோலி முடிஞ்சிடும். அதுக்காக தான் அவங்க ஜான் ஜெபராஜ் பண்ணது சரின்னு கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் சொல்றாங்க. காரணம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ என்ன சொல்றது, நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க, அது அவர் அப்படி ஃபேக்கு. என்னதான் இருந்துட்டுங்க, மனைவி விட்டுட்டு போனவருங்க இன்னொரு பெண் கூட போய் லாட்ஜில் போய் இருந்திருக்காரு. அவருக்கு நீங்க எப்படிங்க சப்போர்ட் பண்ணலாம்? அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண் கூட தான் வாழணுமா?
ஒரு பாஸ்டர் அப்படி இருக்கலாமா? பைபிள்ல இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு? வரம் பெற்றவர்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? மத்தேயு 19ஆம் அதிகாரம் வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவால் சொல்லப்பட்டது வரம் பெற்றவர்கள். அதாவது வரம் பெற்றவர்களுக்கு முக்கியமா, ஆனா எல்லாருமே அப்படிதான் இருக்கணும். நீங்க பழைய ஏற்பாடை வச்சுட்டு வரக்கூடாது. இயேசு கிறிஸ்து புதிய கட்டளை கூறியிருக்கார் திருமண வாழ்க்கை குறித்து, அதுபடிதான் இருக்கணும். அதப்படி இல்லாதவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சத்திய குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். சத்தியத்துல உங்களுக்கு குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். நீங்க அவருக்காக பிரேயர் பண்ணலாம், அது நான் தப்புனே சொல்ல மாட்டேன். அவர் இந்த நிலையில இருந்து வெளியே வரணும்னு நீங்க பிரேயர் பண்ணலாம். அதுக்குன்னு அவர் போற வழி சரின்னு நீங்க சொல்றதுதான் தவறு. என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க பெண்களை குறை சொல்வது பெரிய தவறு. இப்போ ஜான் ஜெபராஜ் ஒரு பெண் கூட லாட்ஜில் இருந்தாருன்னா அது பேப்பர்ல போடுறான், போலீஸ்காரன் சொல்றான், நியூஸ்ல காமிக்கான். ஓகே, நீங்க மத்தவங்களை நீங்க எப்படி சொல்லலாம்? பார்க்காததை நீங்க எப்படி சொல்ல முடியும்னு நான் கேட்க. ஜான் ஜெபராஜ் மனைவி விட்டு 8 மாசம் இருக்காரு, எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதனால அவரை சொல்றோம், அவர் பின்னாடி போகாதீங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி உங்க குடும்ப வாழ்க்கை இருந்தா நீங்க ஒத்துக்குவீங்களா? யார் ஒத்துக்குவா சொல்லுங்க? ஜான் ஜெபராஜ் மாதிரி இருந்தா யார் ஒத்துக்குவா? He or she? ஒத்துக்குவோமா? நான் ஒத்துக்குவேனா? நீங்க ஒத்துக்குவீங்களா? இல்ல நம்ம மனைவி அல்லது கணவன் ஒத்துக்குவாங்களா? ஜான் ஜெபராஜுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, வந்துருவாங்க. என்ன வீடியோ போட்டாலும் நீ யோக்கியமா, இங்க யோக்கியமா இருக்கவன் கல் எடுத்து எரிய கடவன். அவன் வந்து இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சொல்றான். மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண் கூட இருக்கான். அந்த பெண் கூட லாட்ஜில் இருக்கும்போது தான் போலீஸ் அவனை கைதே பண்ணாங்க. இப்படிப்பட்டவன் பின்னாடி நாம போறோம். இது நம்ம குடும்பத்துல இப்படி இருந்தா ஒத்துக்குவோமா? கொஞ்சம் யோசிங்க. உங்க கணவன் ஜான் ஜெபராஜ் போல இருந்தா நீங்க ஒத்துக்குவீங்களா? இப்ப ரீமா சிஸ்டர் பேசுறீங்கன்னா நீங்க அந்த இடத்துல இருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க சொல்லுங்க? சும்மா வாய்க்கு வந்தது பேசக்கூடாது. உங்களுக்கு பிடித்த ஒரு நபர் செய்த தப்பை சரி என்று சொல்வதற்கு நீங்கள் இன்னொருத்தரை காயப்படுத்தினால் அங்க இயேசு கிறிஸ்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. தேவனுடைய கோபாக்கினை உங்கள் மேல் இறங்கும். இந்த கமெண்ட் போட்டு சுத்திட்டு இருக்கீங்கல்ல ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா, கமெண்ட் போடுங்க. ஜான் ஜெபராஜுக்கு பிரேயர் பண்ணுங்கன்னு கமெண்ட் போடுங்க, அது தப்பு இல்லை. அவர் ஏதோ உத்தமர் மாதிரி, இவர் எல்லாரும் ஜோடிச்சு சேர்த்து விட்ட மாதிரி, இது கூட உங்களுக்கு தெரியாதா? இது ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்குது. அவருக்கு போட்டிருக்க செக்ஷன்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அவரு பல ஆண்டு காலமா இதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நீங்க சப்போர்ட் செய்யறதுக்கு நீங்க தான் வெக்கப்படணும். காலம் இதற்கு பதில் சொல்லும். அடுத்து இன்னொன்று நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஜான் ஜெபராஜுக்கு வெளியே இருந்து சப்போர்ட் பண்றதுல முக்கியமான ஆள் யாருன்னா அந்த Paul Thangiah அவர் தான் முக்கியமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. சாமுவேல் ஜோசப்னு நாங்கள் முதல்ல சொல்லிட்டேன், ஹெலிகாப்டர் நண்பர்னு. அவர் வந்து என்னைக்கு ஜான் ஜெபராஜ் மனைவியை விட்டுட்டு போனாரோ அதிலிருந்து ஜான் ஜெபராஜிடம் பேசுவதை விட்டுவிட்டார். ஜான் ஜெபராஜ் கால் பண்ணதை கூட சாமுவேல் ஜோசப் அவர்கள் அட்டன் பண்ணலை. இதுதான் எனக்கு தெரிந்தது. நான் முதல்ல நாங்கள் எங்களுக்கு கிடைத்த தகவல் தவறாக கிடைச்சிட்டு சாமுவேல் ஜோசப் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு. அவர் பண்ணலை, Paul Thangiah அவர்கள் தான் ஜான் ஜெபராஜுக்காண்டி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து ஜான் ஜெபராஜோடைய லவ்வரையும் காப்பாத்துறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் ஜான் ஜெபராஜ் அவர்களை வைத்து பணம் சம்பாதிக்க ஏகப்பட்ட வழிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நாளைக்கு கூட coimbatore ல ஒரு கூட்டம் நடக்கும் ஜான் ஜெபராஜ் காரியத்தை பேசுறதுக்கு, அதை குறித்து உதவணுமா? ஐயோ ஐயோ என்னன்னு தெரியல. அது எனக்கு கரெக்டா இன்னும் நியூஸ் கிடைக்கல. கிடைச்சோன்னா அதை குறித்து கண்டிப்பா போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.